இங்க ஒரு பையன் ஒரு குழந்தைய கொல்ல போறேன்ட்டு சர்ச்சுக்கு மேலே கொண்டு போய் கீழே போடுறேன்ட்டு எல்லாத்தையும் பயமுறுத்திட்டு இருக்கான். ஆக்சுவலா என்ன ஆயிருக்குன்னா, இந்த குழந்தை ஒரு மாட்டுக்கு பிறந்திருக்கு. அதனால எல்லாரும் இது ஒரு சாத்தான் குழந்தைன்ட்டு சொல்லி நினைக்காங்க. ஆனா அந்த குழந்தை எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லாம நல்லா இருக்கு. அதனால இந்த குழந்தைய சர்ச் ஃபாதர் கிட்ட கொண்டு போறாங்க. அவரும் இது ஒரு சாத்தான் குழந்தை அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் அந்த பையன் அந்த சர்ச் மேல நின்று இந்த குழந்தைய கொல்ல பார்த்திருக்கான். அப்போ ஒரு லேடி அங்க வந்து அந்த பையனை எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி அந்த குழந்தைய அவங்க கையில வாங்கியிருந்தாங்க. ஆனா எதிர்பாராத விதமா அந்த பையன் மேல இருந்து குதிச்சதுனால அவனுக்கு பயங்கர அடிபட்டுருது. உயிருக்கே போராடிட்டு இருக்கான். அந்த குழந்தைய பக்கத்துல வேலை செய்யறவங்க ஒருத்தங்கிட்ட கொடுத்து வளர்க்க சொல்றாங்க. அவங்களும் நல்லபடியா அந்த குழந்தைய வளர்க்காங்க. ஒரு நாள் அந்த லேடி அந்த குழந்தைய பார்க்க வரும்போது தான் தெரியுது, அந்த குழந்தை பயங்கரமா வளர்ந்துருக்கு, ஒரு ராட்சசன் மாதிரி இருக்கு. ஆனா இதை பத்திலாம் அந்த குழந்தைய வளர்க்குறவங்க கவலைப்படல. அவங்க எப்பவும் போல பாசத்தோட தான் அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. ஆனா அந்த லேடி உடனே மேயருக்கு இந்த மாதிரி இந்த குழந்தை ராட்சசன் மாதிரி வளர்ந்துருக்குன்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அந்த ஹஸ்பண்ட் இப்பதான் இதை நினைச்சு கவலைப்படுறாரு. அவர் டாக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணலான்னு கால் பண்ணும்போது உங்க ஒய்ஃப் அவரே அடிக்க போறாங்க.